ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம செங்கல் செய்வது எப்படி, பிரிக்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது எங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் எரச்சக்குளம், அதுக்கப்புறம் திடல் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஒரு செங்கல் சூளைக்கு நாம் போயிருக்கிறோம். பார்ப்போம் அது எப்படி இருக்குது, எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, முதல்ல ஜேசிபி வச்சு இதை மாதிரி மண் எடுத்துக்கிறாங்க. மண் இது பக்கத்துலேயே இருக்குது. அந்த மண்ணை இங்கே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து தண்ணி விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா பாருங்க தண்ணி விடுறாங்க. தண்ணி விட்டு அதை மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணி இதில் ஒரு கன்வேயர் மாதிரி இருக்குது. நான் இருக்குல்ல, இதுதான் அந்த கன்வேயர். அதில் மண் போட்டிருக்கனால மூடி வச்சுருக்காங்க. அது அதில் போட்டு அதுக்கப்புறமா ரெண்டு ஒரு உருளை மாதிரி இருக்குது. அந்த ரெண்டு உருளையிலையும் நல்லா அரைஞ்சி வருது. அது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். வாங்க அந்த வீடியோ பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு மக்களே வீடியோ லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு ஒரு 7500 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் வரணும். அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், சரியா? பாருங்கள், இப்படி வந்து அந்த கன்வேயர்ல இருந்து இப்படி வருது. வந்து அந்த பக்கத்தில் வலது பக்கம் இருக்கிற அந்த ரெண்டு உருளையில நல்லா அரைஞ்சி அது வெளியே வருது பாருங்க. வெளியே வரும்போது அதில் சின்ன ஒரு இந்த கட் பண்ணுறதுக்கு சின்ன பிளேடு மாதிரி இருக்குது. அதை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி எடுத்து அது வெளியே வரும்போது இதை மாதிரி பாருங்கள், இதை மாதிரி அடுக்கி வைக்கிறாங்க. அடுக்கி வச்சு எதுக்குன்னா நல்லா காயறதுக்கு, நல்லா ட்ரை ஆகி காஞ்ச அப்புறம்தான் அவங்க அதை எடுத்து திரும்ப செங்கல் சூளையில் அடுக்கி, செங்கல் சூளை எப்படி அடுக்குறாங்கன்னு காமிக்கிறேன். அடுக்கி அதை நல்லா தீ போட்டு அதுக்கப்புறம்தான் அது செங்கலாக வரும். இதை பாருங்கள், காஞ்சதை அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. காஞ்ச செங்கலை அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கன்னா அந்த சுள்ளையில் அடுக்கிறதுக்கு, அடுக்கி அதை தீ போடுறதுக்கு. அது பயங்கரமான ஒரு செட்டப். பாருங்கள் நீங்கள் அது எப்படி அவங்க அடுக்குறாங்க அப்படின்னு. அதாவது கொஞ்சம் செங்கல், அதுக்கப்புறம் கொஞ்சம் விறகு, இதெல்லாம் வச்சு அடுக்குறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இவங்க கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் அந்த இடத்துல கொண்டு போய் அடுக்குவாங்க. எவ்வளவு செங்கல் காய வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், கொண்டு எப்படி அடுக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். கொஞ்சம் செங்கல், அதுக்கப்புறமா விறகு, இதை மாதிரி தான் அவங்க அடுக்கியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா அடுக்கியிருக்காங்க. இதில் அவங்க செங்கல் அடுக்குறாங்க பாருங்கள். கொண்டு வந்த செங்கல், அங்கே காய வச்சிருக்க செங்கலை எடுத்து கொண்டு வந்து அடுக்குறாங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடியே விறகு வச்சுட்டாங்க. விறகு வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுக்குறாங்க பாருங்க.
இப்போது இந்த அடுக்கி வச்சுருக்காங்கல்ல செங்கல், இந்த செங்கல் அடுத்தது வந்து சூடு, அதாவது தீ வச்சு அதுக்கப்புறம் அது நல்லா வெந்த அப்புறம் ஒரு வாரத்துக்கு மேலே விடுவாங்களாம். அதுக்கப்புறம்தான் அதுல இருந்து செங்கல் எடுப்பாங்களாம். அந்த வெந்திருக்கிற செங்கல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, எவ்வளோ ஹைட்டில் இருக்கு பாருங்க. எவ்வளவு நல்ல நேர்மையாக அப்படியே நேர்த்தியாக கரெக்டாக அடுக்கி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அந்த விறகு செங்கல் அதே மாதிரி அது கரெக்டாக அடுக்குனாதான் அந்த இது செங்கல் வந்து நல்லா வெந்து கிடைக்கும். இன்னும் பாருங்க எப்படி அந்த செங்கல் வெந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. பாருங்க, அந்த விறகெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ இது அவங்க பக்கத்து ஒன்று ரெண்டெண்ணம் வச்சுருக்காங்க. ஒன்று இப்போ தான் விறகு அடுக்கி இது பண்ணுறாங்க, இன்னும் ஒன்று இன்னைக்கு தான் பிரிச்சிருக்காங்க. பாருங்க, பிரித்த செங்கல் எப்படி அழகாக இருக்குது பாருங்க. வீடு கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கும். சரியா? அவங்க வந்து அவங்க இடத்த சொல்லியிருக்காங்க. அவங்க நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. சரியா? அன்னை பிரிக்ஸ். ஓகே, சரி மக்களே, வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்க மக்களே, வீடியோ ஷேர் பண்ணுங்க. Okay, bye bye. அடுத்தது புதிய ஒரு வீடியோவை உங்களை சந்திக்கும் வரை வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். Bye bye. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
Beauty Of Kumari channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் செங்கல் சூளை எங்கே இருக்குண்ணா? அந்த இடத்த பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் திடல் பகுதியில் இருக்கு.
திடலில்.
ஆமாம்.
ஆ ஓகே. இது செங்கல் எப்படிண்ணா? ஒரு செங்கலுக்கு எவ்வளவு ரேட்டு?
செங்கல் ஒவ்வொரு சீசனை பொறுத்த.
இப்போ என்ன ரேட் அண்ணா?
இப்போதைக்கு 6 ரூபா 50 பைசா.
ஒரு செங்கல் 6 ரூபா 50 பைசா.
ஆமாம்.
சரி அண்ணா, செங்கல் நல்லா இருக்குங்களா?
ஆமாம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்களா? சரி, நாங்கள் பார்த்தோம்.
மேலே இருந்து கீழே போட்டால் போதும். செக் பண்ணி பார்த்தா போதும்.
ஆ ஆ சரி.
தட்டி பாருங்க, நல்லா கொட்டி பாருங்க, நல்லா உரசி பாருங்க, மேலே இருந்து தண்ணியில் போட்டு பாருங்க.
ஆ தண்ணியில் போட்டு பாருங்க. ஆ
ஒரு 2 மீட்டர்லேருந்து கீழே போட்டு பாருங்க.
சரி, எடுத்தால் போதும்.
அப்படி உடையாமல் இருந்தால் மட்டும் எடுத்தால் போதும். ஆமாம், சிறந்த தரம் வந்து எப்போதும் கிடைக்கும்.
சரி அண்ணா, ஓகே, கண்டிப்பாக. ஆ உங்கள் இதுக்கு உங்கள் சூளைக்கு பேர்?
அன்னை பிரிக்ஸ்.
அன்னை பிரிக்ஸ், திடல் இல்லையா?
ஆமாம்,
சரி அண்ணா, ஓகே, வாழ்த்துக்கள்.
நன்றி.
அப்போ நாங்கள் வந்து வாழ்த்துக்கள். ஆ சரி, ரொம்ப நன்றி அண்ணா.